நேற்று சண்டே ஸ்பெஷலாக mutton biryani ரெடி பண்ணியிருந்தாங்க. இந்த டைம் வந்து ஆம்பூர் ஸ்டைலில் நல்லா கலர்ஃபுல்லான mutton biryani பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காரத்துக்கேற்ப வரமிளகாய் எடுத்துட்டு சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. அடுத்து மட்டனை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மட்டனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், மஞ்சத்தூள், உப்பு மட்டும் போட்டு பிசைஞ்சிட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷமாவது ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் மட்டன் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊற வச்சிருக்கிற வரமிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இந்த ஒரு பேஸ்ட்டு தான் பிரியாணிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு பிரியாணி ஸ்பைசஸ் 3 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எப்போவுமே பிரியாணியில் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக விட்டுட்டு ஒரு துண்டளவுக்கு மட்டன் கொழுப்பு இதுலேயே சேர்த்து வதக்கி விட்டீங்க பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குங்க. பாய் வீட்டு பிரியாணியெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாற அளவுக்கு வதக்கிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரைச்சி வச்சிருக்கிற மிளகா பேஸ்ட்டு சேர்த்து கலந்து விட்டுட்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 தக்காளி, 2 கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஊற வச்சிருக்கிற மட்டனும் சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த பிரியாணிக்கு நான் ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வைக்கணுங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 விசில் விட்டு மட்டன் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ஊற வச்சிருக்கிற அரிசியும் சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா கலரி விட்டுட்டே இருங்க. அரிசியும் தண்ணி ஈக்குவல் ஆகிற ஸ்டேஜில் வந்து ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு ப்ரெஷர் வெளியே வராத அளவுக்கு மூடி வச்சிருங்க. பழைய தோசைக்கல் இருந்தால் கல்லை நல்லா ஹீட் பண்ணிட்டு குக்கர் அது மேலே வச்சு லோ ஃப்ளேம்லேயே 15 நிமிஷமாவது இருக்கணும். ஹீட்லேயே சாதம் வெந்துருங்க. குழையாம பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இதே மெத்தட்லேயே சிக்கன், மஷ்ரூம் என்ன பிரியாணி வேணாலும் செய்யலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். நேற்று சண்டே உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம்.